கம்பன் விழாவில் பங்கேற்ற கவிஞர் vairamuthu ராமர் குறித்து பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். ராமர் குறித்து அவதூறாக பேசிய வைரமுத்துவுக்கு கண்டனம் வலுத்து வரும் நிலையில் அவர் பேசியது என்ன என்பதை தற்போது காணலாம். சென்னையில் ஆழ்வார் ஆய்வு மையம் சார்பில் கவிஞர் வைரமுத்துவுக்கு கம்பன் விருது வழங்கப்பட்டது. அப்போது ஹிந்து கடவுளான ராமர் குறித்து vairamuthu பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. திகைத்தனை போலும் செய்கை என கம்பரின் வரிகளை சுட்டிக்காட்டி vairamuthu விளக்கமளித்தார். திகைத்தல் என்ற சொல்லுக்கு புத்தி சுவாதீனமற்றவர் என்பது பொருள் என்றும், புத்தி சுவாதீனம் இன்றி ராமர் வாலியை கொன்றுவிட்டார் என்றும் கூறியிருக்கிறார். அதோடு மட்டுமின்றி raman என்ற குற்றவாளியை காப்பாற்ற கம்பர் முயன்றிருப்பதாகவும், இந்திய தண்டனவியல் சட்டம் 84இன் படி புத்தி சுவாதீனம் அற்றவர் செய்கிற குற்றத்திற்கு தண்டனை இல்லை என்றும் vairamuthu தெரிவித்துள்ளார். திகைத்தல் என்ற சொல்லுக்கு புத்தி சுவாதீனம் அற்றவர் என்ற பொருளை புத்தி உள்ள யாரும் சொல்ல மாட்டார்கள் என்றும், திகைத்தல் என்றால் வியப்படைதல், தடுமாறுதல், மயங்குதல் என்றே பொருள் என்றும் பாஜகவினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வேண்டும் என்றே ராமரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற வன்மத்தோடு vairamuthu அவதூறாக பேசியிருப்பதாகவும், திகைத்தல் என்ற சொல்லுக்கு கூட பொருள் தெரியாதவரை கவி பேரரசு என சிலர் அழைப்பது வியப்பை ஏற்படுத்துவதாக கண்டனங்கள் வலுத்து வருகிறது. கம்பராமாயணத்தை முழுமையாக படித்துணராமல், தமிழ் அகராதியின் அடிப்படை அர்த்தமறியாமல் vairamuthu போன்றோர் தங்கள் இஷ்டத்திற்கு திரித்து பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்காக vairamuthu பொதுவெளியில் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.